Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்மளோட ஃபார்மோட விளாகை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு 12 பேர் என்ட்ரி ஆயிருக்காங்க. அவங்க தான் இவங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இளங்குஞ்சுங்களை காப்பாற்றி அடுத்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் நம்ம பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். இப்போ இது வந்து 12 இருக்குன்னா 12 காப்பாற்றினாலே நம்ம நெக்ஸ்ட் லெவலில் போயிடலாம், ஈஸியாக போயிடலாம். பட் ஆனால் 12ல் ஓரளவுக்கு ரிஸ்க் எடுத்தால் 12ஐயும் காப்பாற்றலாம். இளங்குஞ்சை பராமரிக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க, ஈஸியாக பராமரிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபீடு கொடுத்தோ இல்லை வேக்சின் போட்டோ அந்த மாதிரி இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நீட்டாக இயற்கையாகவே வளர்த்தலாம் எப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாட்டு எருவு சாண குப்பை இருந்துச்சுன்னா அதில் கிளக்கி விட்டிங்கனாலே போதும், கோழி குஞ்சு எந்த ஒரு நோய் எதுவுமே தாக்காது. நீங்கள் அதிக பண்ணை லெவலில் போகும்பொழுது ஒரு 100 குஞ்சு 200 குஞ்சு அதிகமாக உற்பத்தி பண்ணும்போது மட்டும்தான் வேக்சின் அந்த மாதிரி தேவைப்படும். பட் நீங்கள் ஒரு 5-6 கோழிக்குள்ளே தனித்தனியான இடத்துல வச்சு மெயின்டைன் பண்ணும்பொழுது எந்த ஒரு வேக்சின் எதுவுமே தேவைப்படாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த ஒரு வேக்சினும் கொடுக்காம ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையாக வளர்த்திட்டு இருக்கேன். பட் இதுக்கு மேலே ஒரு 3 மாதத்துக்கு சிக்ஸ்க்கு வேணா ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன் போடுவேன். உங்களுடைய கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு கரையான் மட்டும்தான் மிகச்சிறந்த ஒன்று இருந்து, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய புழுக்கள் அந்த மாதிரி உற்பத்தி பண்ணி போகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக ஈஸியாக அது என்னன்னு தெரியல. பட் கரையான் வந்து உற்பத்தி பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வந்து நல்லா ஒரு க்ரோத் ஆகும். அதே மாதிரி நமக்கு செலவும் மீதி. அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சு எப்பயுமே ஓரளவுக்கு மீடியமான டெம்பரேச்சரில் இருக்கணும். நல்லா கூலிங்காகவும் இருக்கக்கூடாது, அதிக வெயிலாகவும் இருக்கக்கூடாது. பட் வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரத்து நிழலில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே அதிகமாக உருவாகும். பட் வெயில் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக குறுகி குறுகி நிற்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் கோழி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் செட்டில் ஆடுற இடம் வந்து டெய்லியுமே க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் சிக்ஸ் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருந்தால் தான் அதுக்கு நோய் அஃபெக்ட் ஆகாது. இந்த வெள்ளை சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ நம்ம தற்காலிகம் நம்ம ஃபார்மில் ப்ரீடர் இவர் மட்டும்தான். பட் இதுக்கு இறங்கின குஞ்சு தான். பட் ஆனால் ஒன்று கூட வந்து ஒயிட்டில் இல்லை, எல்லாமே பிளாக்ல இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதோட மதர் லைனேஜ் வழியே வந்திருக்கு, எல்லாமே பிளாக்ல வந்திருக்கு. இந்த சேவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே இருக்கும். பட் 1.5 வருஷம் இல்லை 1.5 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். 1.5 வருஷத்துக்கு மேலே கேரண்டியாக சொல்லலாம். இந்த மாதிரி சேவலை மட்டும் தான் ப்ரீடிங் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா தரமான சிக்ஸாக இருக்கும். அது பட்டா சேவலை வச்சு நீங்கள் ப்ரீடிங் பண்ணி இறக்கும்போது பார்த்தீங்கன்னா சிக்ஸோட சைஸ் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கு வந்து நோய் அஃபெக்ட் வந்து ஈஸியாக சீக்கிரமாக பாதிப்படையும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம புறா கேஜ் பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த புறா கேஜ் எப்படி மேக்கிங் பண்ணுறது எல்லாமே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு 20 புறாக்குள்ளே ஒரு 18 to 20 புறா இருக்குது. பட் புறா சேலுக்கு இருக்குது. உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட இருக்க எல்லா புறாவுக்குமே தலையில் ஸ்பைக் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலில் முடி இருக்கும், ஜடக்கால்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஆஸ்திரேலியன். நான் ஃபஸ்ட்டு ஆஸ்திரேலியா வச்சிருந்தேன், அதுலேருந்து கிராஸ் ஆனது மட்டும்தான் எல்லாமே. இதை பாருங்கள், எல்லாருமே ஸ்பைக் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கால்லேயும் முடி இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா புறா கேஜை முடிஞ்ச அளவுக்கு நல்லா க்ளீனாக வச்சுப்பேன். பட் புறா என்ன தான் பண்ணாலும் அதை க்ளீனாக அவ்வளோக்கு மெயின்டைன் பண்ண முடியாது. புறா வளர்த்துற எல்லாருக்குமே தெரியும். இது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்சுக்கு அது கூடு கட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாட்டி சிக்ஸ் பறந்து வெளியே போகும்பொழுது அந்த கூட்டையை க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் நெக்ஸ்ட்டு கூடு கட்டுற வரையும் இது பண்ணி வச்சு க்ளீன் பண்ணிடுவேன். புறா வளர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். அது சக்ஸஸாக ஈஸியாக கொண்டு போகலாம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ நான் நெக்ஸ்ட்டாக புறாவுக்குன்னு மட்டும் தனியாக ஒரு வீடியோ நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஓ சாரிங்க, சாரி ஃபார் the disturbance. நாம வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு நம்ம பாயை தொட்டு விட்டோம், அவர் டென்ஷன் ஆகி போயிட்டார். இப்பொழுதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு 5 புறா அடப்படுத்திட்டு இருக்குது. அதில் ஒவ்வொன்றிலையும் 2 சிக்ஸ் சொன்னாலும் எப்படியும் ஒரு மந்த்லி ஒரு 10 புறா ஈஸியாக உற்பத்தி ஆகும். நீங்கள் வெறும் 5 வச்சு மெயின்டைன் பண்ணாலே போதும்.
நீங்கள் அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். அது போக நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். உனக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து, பேண்ட் செட்டு வாங்கி கொடுத்து, ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து போட்டுக்காரு.
அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் கடினமாக உழைப்பு போடக்கூடிய ஒரு ஆள். அதனால் கொஞ்சம் அவரோட குறை நிறையை பற்றி கூறிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் அப்கமிங் வந்துட்டு இருக்கக்கூடிய பட்டாசு. இதில் எதுவுமே இப்போதைக்கு விற்பனைக்கு இல்லை. நான் ஒவ்வொன்றா ப்ரீடிங் ஸ்டாக் வச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய இன்னும் 1 இயர்லாம் ஒரு 6 to 7 மந்த்துக்கு அப்புறம் தான் சேல் அப்டேட் வரும். அது வரை எதுவுமே சேலுக்கு கிடையாது. ஆல்ரெடி நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்க மாதிரி தான் இப்பொழுதையும் நம்மகிட்ட எந்த ஒரு இதுவுமே சேலுக்கு இல்லை. நாமளே ஒவ்வொன்றா வெளியிலேருந்து ஒரு நல்லதாக செலக்ட் பண்ணி எடுக்கலான்னு பார்த்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் கிடைக்கல. அதனால் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் மூஞ்ச காட்ட மாட்டாராம், கோச்சிட்டு இருக்காரு. ஏன்னா புதுசாக அவரை கட்டி போட்டிருக்கோம், அதனால் அவர் கொஞ்சம் டென்ஷன் இருக்கார். இவர் வந்து பார்த்திங்கன்னா கரிகாலன்.
Welcome to great Kirikalan magic show.
இவர் வந்து பார்த்திங்கன்னா தனிக்காட்டு ராஜா, யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் தும்புக்கும் போகிறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் இருக்கும் பழைய ஒரு கிருதா சேவல் ஒன்று இருக்கும். அந்த கிருதா சேவலுக்கு பறிச்ச ஒரே ஒரு சிக்ஸ் இது மட்டும்தான். பட் இதிலிருந்து அந்த லைன் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறோம். பட் இது மேலே ஃபீமேலுன்னு தெரியாத மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேல் மாதிரி தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்க அவுட்புட் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்ச நாள் கொஞ்சம் மழை பெஞ்சதுலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக க்ரீனாக மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வெயிலில் காஞ்சி போய் பாலைவனம் மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாம் கண்ணுக்கு தட்டுன தூரம் எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக பசுமையாக மட்டும்தான் தெரியுது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்காக சோளமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க, அந்த தட்டைப்பயிறு காட்டில் ஃபுல்லாக போட்டிருக்கோம். நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சேவல் சண்டை போடக்கூடிய சேவலை மட்டும் இங்கே கட்டி வச்சுட்டு மற்றெல்லாம் அந்த ஃபார்மில் உள்ளான்னு சொல்லி தான் அங்கே சுற்றியும் ஃபென்சிங் மாதிரி போட்டு ஒரு செட்டு தனியாக விட்டு பண்ணியிருக்கோம். இங்கே வந்து மரம் வச்சதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒவ்வொரு மரத்துக்கு கீழேயும் ஒவ்வொரு ரிங் செட்டப் பண்ணி ஒவ்வொரு சேவல் விடலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வரக்கூடிய சேவலை மொகையக்கூடிய சேவலை மட்டும் எடுத்துகிட்டு வந்து இங்கே கட்டிக்கலாம்னு ஒரு பிளானு. இப்போ நம்ம வீடியோ எடுக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி இருக்கும். 8 மணிக்கே பாருங்கள் நம்ம ஊரில் கிளைமேட் சும்மா ஜில்லுன்னு செம்மையாக இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்க கோழிகளுக்கெல்லாம் காலையிலேயே தீவனமும் தண்ணியும் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோ ஷூட்டுக்காக மட்டும் வீடியோ போய் எடுத்துகிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்கும். எப்பயுமே ஃபார்மை சுற்றி நல்ல ஒரு கூலிங் டெம்பரேச்சரில் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நோய்கள் வந்து அவ்வளோக்கு தாக்காது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிகள் அடையிறதுக்கு வந்து நைட்டு வந்து பரண் மாதிரி செட் பண்ணியிருக்கோம், அந்த மேலே ஏறி நைட்டில் அடையிறதுக்காக. நான் நேற்று போட்ட வீடியோவில் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு சுற்றியும் மேலெல்லாம் தடுத்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்டானால் கோழிகள் வந்து அடையிறதுக்காக மேலே பரண் மாதிரி ஒன்று செட் பண்ணியிருக்கோம்.
நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கோழி இவ்வளோ ஹைட்லனாச்சும் அப்போ தான் அடையிற மாதிரி பண்ணணும். இல்லைனா கீழே வரக்கூடிய விஷப்பூச்சி, பாம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து நாய் பெருக்கம், அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி இல்லைனா 3 அடி கேப்பில் மேலே வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு 80% ஒர்க்கு கம்ப்ளீட்டு, இன்னும் ஒரு 20% இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் நல்லா கிடைக்கும். இங்கே இருக்கக்கூடிய அந்த மூங்கில் அதெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக அடுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட் அடிக்கணும். அந்த அந்த ஒர்க்லாம் முடிஞ்சுதுன்னா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வர வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ நானே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் எதுவும் காட்ட முடியல. பட் ஒரு ட்ரைபேட் ஆர்டர் போட்டிருக்கேன், இன்னும் 1 or 2 டேஸில் வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நிழல் தரக்கூடிய மரமாக வச்சுருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா புங்க மரம், அதுக்கப்புறம் முருங்கை மரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கட்டு பழம்னு சொல்லுவாங்க, அந்த மரமும் வச்சுருக்கோம். அந்த இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிழல் தர மரம் தான் சொல்கிறாங்க, அந்த மரமும் வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே ஒரு நல்ல நிழல் தரும். இந்த முருங்கை மரம்லாம் வச்சு ஒரு ஒரு வாரம் இல்லை 1.5 வாரத்துக்குள்ளே தான் இருக்கும் பாருங்கள். அதுக்குள்ளே நல்லா துளிர் விட்டுருச்சு. இதுக்கு அவ்வளோக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. ஒரு லைன் ஃபுல்லாக செடியை வச்சாச்சு. நெக்ஸ்ட் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 line இதே மாதிரி ஒரு 5 அடி 6 அடி கேப்பில் செடி நிறைய வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோழி குஞ்சு உற்பத்தி பண்ணும்பொழுது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம பாய்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக சாப்பிட்டு மரத்துக்கடியில் ஓய்வு எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிழல் இருந்துச்சுன்னா போதும், உங்களோட கோழிக்கு வந்து நோய் எஃபெக்ட் அதிகமாக வர வாய்ப்பே கிடையாது. பட் அதே மாதிரி உங்கள் ஃபார்ம் எப்பயுமே ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா க்ளீனாகவும் நல்லா கூலிங் டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நோய் அதிகமாக வராது. இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டில் இருந்தால் நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறது எனக்கு மோட்டிவேட்டாக இருக்குது. அதே மாதிரி இப்போ கொடுக்குற சப்போர்ட் எப்பயும் தொடர்ந்து கொடுத்தே இருங்க. Thanks for வாட்சிங். Thank you.